Bro, crypto mining information share பண்ணுங்கள். ஓகே, கிரிப்டோ கரன்சி மைனிங்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரிப்டோ கரன்சி நெட்ஒர்க்கை செக்யூர் பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான் இந்த மைனிங்னு சொல்கிறது. ஸோ ஏன் இதை இப்படி ஒரு விஷயம் ஒன்று வந்திக்கின்னு சொன்னால், கிரிப்டோ கரன்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சென்ட்ரலைஸ்ட் இல்லை, டீசென்ட்ரலைஸ்ட். ஓகே, இந்த கிரிப்டோ கரன்சி நடக்கிறது. அதாவது இப்போ நான் ஒரு அமௌண்ட் ஆஃப் குறிப்பிட்ட அமௌண்ட் பிட்காயினை இன்னொரு ஆளுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் எனக்கும் அந்த பிட்காயினை ரிசீவ் பண்ணுறவருக்கும் இடையில இருக்கிறது மைனஸ் தான். அதாவது இந்த டிரான்சாக்ஷனை வெலிடேட் பண்ணுவாங்க அவங்க தான். இதுக்கு இடையில கவர்மெண்ட் இன்வால்வோ அடுத்தது வேறு தேர்ட் பார்ட்டிகள இன்வால்வ்மெண்ட்டோ ஒன்றுமே இருக்காது. ஓகே, நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் மைனஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் இவ்வளோ அமௌண்ட் பிட்காயின் எந்த வாலெட்டில் முதலாவது இருக்குதா என்று சொல்லி ப்ரீவியஸ் ரெக்கார்டை செக் பண்ணுவாங்க. எஸ், இருக்குது. அதே மாதிரி நான் அனுப்ப போகிற வர்ற வாலெட்டுக்கு இவ்வளவு பெருமதியான இதை எடுக்கிறதுக்குரிய அந்த வாலெட் சரியான வாலெட் தானாங்கிற விஷயத்தை அவரோட செக் பண்ணுவாங்க. அதுவும் ஓகேன்னு சொன்னால் ஒன் வே மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனை செஞ்சு மைனிங்கை செய்வாங்க. அதாவது இந்த டிரான்சாக்ஷனை வெலிடேட் பண்ணுவாங்க. ஓகேன்னு சொல்லி போட்டு அந்த டிரான்சாக்ஷன் ஓகேன்னு சொன்னால் அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. அது அப்புறம் எந்த பிட்காயினை அவருக்கு அனுப்பிட்டு அந்த டிரான்சாக்ஷன் நடந்த ரெக்கார்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் பிளாக் செயினில் போடுவாங்க. ஓகே, இந்த பிளாக்கில் போடுவாங்க. அந்த பிளாக்காக தான் இருக்கும் அது. அப்போ பிளாக்கில் போட்டு அந்த நிறைய எப்படி டிரான்சாக்ஷன் வந்தது பிறகு அதை ஒவ்வொரு பிளாக்காக என்ன செய்வாங்க, வேறு வேறு பிளாக்காக ஒரு பிளாக்குக்கு பின்னுக்கு ஒரு பிளாக்குக்கு பின்னுக்குன்னு சொல்லி போட்டுருப்பாங்க. இது ஃபுல், இதை நான் சும்மா சும்மா நார்மலாக சொல்கிறேன், இது கொஞ்சம் அட்வான்ஸான விஷயம். ஓகே, போட்டு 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 போவாங்க. ஸோ இதுதான் பிளாக் செயின். இது செய்கிறது யாருன்னு சொன்னால் மெனுவல் ஆக்கள் செய்கிறல்ல, இது செய்கிறது computers. Okay, high power computers தான் இதை செய்கிறேன். ஸோ நீங்கள் கூட மைனர் ஆகலாம். எப்படி மைனர் ஆகலாம்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாகவே தயாரிக்கப்படுற ஏசிக் சொல்லி ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. ஓகே, பயங்கர வேலை அது. என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஏர்லியராக ஒரு 2 வருஷத்துக்கு முதல் மைனர் வாங்கினார். ஒரு மைனர் வாங்கியிருந்தார் அவர். அந்த மைனர் வாங்குறதுக்கு அவர் ஸ்ரீலங்கன் பணம் அவர் செலவழித்தது. அந்த டைமில் ஸ்ரீலங்கன் டாலர்ஸ் $1 கிட்டத்தட்ட 250 அப்படி தான் போனேன். இப்போ 300 சம்திங் போதும். அந்நேரம் 250 போகக்குள்ளேயே அவர் செலவழித்தது 65 லட்சம் அந்த ஒன் கம்ப்யூட்டருக்கு. இப்போ அவர் மைண்ட் பண்ணிட்டு இருக்கார். ஓகே, அவர் செலவழிச்சார் L7 something. Okay, 65 லட்சம் அந்த கம்ப்யூட்டர். அந்த அளவுக்கு பெரிய அளவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல், ஒரு 7-8 வருஷத்துக்கு முதல் பிட்காயின் வந்த புதுசுக்குள்ளே இந்த மைனிங் பண்ணுற பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட நார்மலாக பாவிக்கிற கம்ப்யூட்டர்ஸ் லேப்டாப்ஸ்லேயே நீங்கள் மைனிங் செலவு பண்ணிக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அந்த டைமில் இந்த மைனிங் நெட்ஒர்க் அவ்வளவு க்ரௌடட் இல்லை, கம்படிட்டிவ் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மைன் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனிஸ் எல்லாம் மைனிங் ஃபார்ம்ஸ் வச்சு ரன் பண்ணுறாங்க. மைனிங் ஃபார்ம்னா இப்படியான மெஷின்களை லட்சக்கணக்கில் மெஷின், ஆயிரக்கணக்கில் மெஷின்களை வச்சு அதை ஃபார்மாக ரன் பண்ணுறேன். எப்படி ஒரு ஃபார்ம் ஒன்று நடத்துவோம். ஃபார்ம் என்று சொன்னால் நிறைய விஷயத்தை சேர்த்து செய்கிறது. ஓகே, அதே மாதிரி மைனிங் ஃபார்ம்ஸ் இருக்குது. கூடுதலான மைனிங் ஃபார்ம்ஸ் கனடாவில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே கிளைமேட்டுக்காக. ஓகே, மைனிங் ஃபார்ம்ஸ் ரன் பண்ணணுன்னா உங்களுக்கு அதிகளவான வெப்பத்தை அந்த கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து வெளிவரும். அப்போ ப்ராப்பரான கூலிங் சிஸ்டம் இருக்கணும். அதனால் நேச்சுரலாகவே கூலான பிரதேசங்கள்லாம் அந்த மைனிங்ஸ் ஃபார்ம்கள் ரன் பண்ணுவாங்க. அதனால் அதுக்கு one of the best place Canada, Kazakhstan அப்படியான நாடுகளில் நடத்துவாங்க. ஏன்னா நார்மலாகவே அந்த கிளைமேட்ஸ் கூல். ஸோ இதுதான் மைனிங் ஆப்ரேஷன். இப்போ நீங்கள் நார்மலாக மைனிங் பண்ணணுன்னா அட்லீஸ்ட் ஒரு கோடி ரூபா பணம் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு தேவை. நீங்கள் ஒரு நார்மல் கம்ப்யூட்டர், நீங்கள் உங்களோட பாவிக்கிற கம்ப்யூட்டரில் மைனிங் பண்ணலாமான்னா எஸ், நீங்கள் மைன் பண்ண ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற ரிவார்ட் பார்த்தீங்கன்னா கட்டும் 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 ஸ்மாலாக இருக்கும். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் இல்லாமல் இருக்கும். ஏண்டா உங்களோட கம்ப்யூட்டரோட பவர் காணும், அதுக்குரிய பவரான கம்ப்யூட்டர்ஸ் நீங்கள் போடக்குள்ள தான் மைனிங் ப்ராஃபிட்டபிளாக இருக்கும். இதை வச்சு இன்னொரு ஸ்கேம் ஒன்று நடக்குது. என்னென்னு சொன்னால், ஓகே, நீங்கள் எங்கள்கிட்ட பணத்தை தாங்க, நாங்கள் உங்களோட பணம் ப்ளஸ் இன்னும் நிறைய பேர் பணத்தை வாங்கி, இப்போ நீங்கள் மைனிங் கம்ப்யூட்டர் ஒரு கோடிக்கு வாங்கலாமா? இல்லை. அதனால் உங்களுக்கு ஏழு பணத்தை தாங்க, நாங்கள் மொத்தமாக உங்களோட பணம் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் உங்களோட சார்பாக மைனிங் கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி நாங்கள் மைன் பண்ணி வார லாபத்தில் நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு தாரோம்னு சொல்லி, இதில் பேர் க்ளவுட் மைனிங் சொல்லி. உண்மையாக க்ளவுட் மைனிங் செய்கிற கம்பெனிஸ் எஸ் இருக்கு. ஆனால் 100க்கு 99% இப்படி சொல்லி பிரமிட் ஸ்கீம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு $50 தாங்க, நீங்கள் ஒரு $100 தாங்க, எல்லாம் தாங்க, உங்களுக்கு டேஷ்போர்டு ஒன்று, ஒரு ஃபேக்கான ஒரு அக்கௌண்ட் ஒன்று திறக்க சொல்லி அந்த டேஷ்போர்டில் உங்களுக்கு இவ்வளோ மைன் ஆகிட்டு இருக்கு, உங்களோட பணம் இவ்வளோ மைன் ஆகிட்டு இருக்கு, இவ்வளோ பணம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபேக்காக ஒரு டேட்டாவை காட்டிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 வீதம் தாரம், 2 வீதம் தாரம், அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட பணம் டபுள் ஆகிட்டு இதை அடுக்கு ரெண்டா கேஸ் ஃபீஸ் கட்டுங்க, அந்த ஃபீஸ் கட்டுங்க, எங்களுக்கு கமிஷன் தாங்க, அது இதுன்னு சொல்லி உங்கள்ட்ட இருந்து இன்னும் இன்னும் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றி போட்டு போகிற கேஸ் ஒன்று நடக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நீங்கள் போடுற பணத்துக்கு 1 வீதம் 2 வீதம்னு சொல்லி உங்களுக்கு லாபம் தாரம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தார. அதே மாதிரி நீங்கள் இதுக்குள்ள இன்னொரு கொஞ்சம் பேரை சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு 10 வீதம் தருவோம் அவர் போடுற பணத்துலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இதில் நம்ம போடுற காசு 1 வீதம் தான் வருது, ஆனால் யாருன்னு சேர்த்து விட்டா 10 வீதம் வருதுன்னு சொல்லி இப்போ ஆக்களை சேர்க்கறதுக்கு நீங்கள் ஓடி தெரிவிங்க, நிறைய பேர் ஆக்களை உங்களுக்கு சேர்க்க வைப்பீங்க. ஸோ அப்படி அவனளவுக்கு ஒரு டார்கெட் ஒன்று வச்சிருப்பாங்க, நம்மளுக்கு 1 மில்லியன் வந்தோடனே இவங்க எல்லாரும் ஏமாற்றி போட்டு ஓடணும்னு சொல்லி. ஸோ 1 மில்லியன் வர வரையும் உங்களுக்கு ஒரு வீதம் ஒரு வீதமாக கொஞ்சம் கொஞ்சமாக தந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது புதுசாக வாராக்களோட பணத்தை எடுத்து பழைய ஆக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தோடு அவனோட டார்கெட் 1 மில்லியன் வந்த உடனே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டு ஆக்கள் மர்கையா. ஓகே, அதுக்கு பிறகு யாரை நீங்கள் கூட்டி அந்த சேர்த்தீங்களோ அவங்க உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கு நிற்பாங்க. அப்புறம் நீங்கள் சண்டை பிடிச்சி தெரிவிங்க. ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் எல்லாம் அப்படியே நாசமாக போயிடும். ஸோ இப்படியான ஃபேக் க்ளவுட் மைனிங்லேருந்து தவிர்த்துருங்க. மைனிங்கிறது இதுதான், அது நீங்கள் ப்ராப்பராக கம்ப்யூட்டர்ஸ் வாங்கி இது செய்யுங்க. சிலாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களோட பணத்தை வச்சு செய்வாங்க. அப்படி இல்லாட்டி ப்ராப்பராக மைனிங் ஃபார்ம் செய்கிறேன்னு சொல்லி இது செய்வாங்க. என்ன கனடாவில் நீங்கள் ஒரு ப்ராப்பரான பிஸ்னஸ் ப்ரொபோசல் ஒன்று நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொன்னால் கெனடியன் கவர்மெண்ட்டுக்கு நான் இப்படி மைனிங் ஒன்று செய்ய போகிறேன், அதுக்கு இத்தனை கம்ப்யூட்டர்ஸ் ஒரு ஒரு 100 கம்ப்யூட்டர்ஸ் வச்சு மைனிங் ஃபார்ம் ஒன்று செய்யணும். அதுக்கு இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரி கூலிங் சிஸ்டம், இதுக்கு செலவு இவ்வளோ வருது, ஸோ இதுக்கு லோன் தாங்கன்னு சொல்லி அதுக்குரிய லோன் எடுத்து அவங்க ப்ராப்பராக நாங்கள் இத்தனை பேர் ஹையர் பண்ண போகிறோம் ஸ்டாஃப், இப்படி இப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி மைனிங் ஃபார்ம்கள் செஞ்சு இதை மாதிரி லாபத்தை நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் ப்ராப்பர் பிஸ்னஸ் ப்ரொபோசல் ஒன்று கொடுப்பீங்கன்னு மேபி கவர்மெண்ட் உங்களுக்கு ஃபண்ட் பண்ணும். அந்த ஃபண்டில் நீங்கள் என்ன செய்யலாம், மைனிங் ஃபார்ம்ஸ்கள் செய்யலாம். அப்படி லோன்ஸ் எடுக்கலாம் கனடாவில். ஸ்ரீலங்காவில் அது எந்த அளவு ப்ராக்டிக்கல்னு தெரியா, பட் கனடாவில் பிட்காயின் லீகல், பிட்காயின் மைனிங் எல்லாம் லீகல். ஸோ நீங்கள் அதில் செஞ்சு அப்படி ஒரு பிஸ்னஸ் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் நீங்கள் பர்சனலாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி செய்கிறணுன்னா பயங்கர பயங்கர செலவு. நீங்கள் நார்மல் கம்ப்யூட்டர்ஸ் வாங்கி செய்ய போனீங்கன்னா அது அவ்வளவு வேர்த் இல்லை நவ டேஸில். ஓகே, இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் அப்படிலாம் நீங்கள் மைனிங் பண்ணியிருக்கீங்களா? அதாவது ரியல் மைனிங், க்ளவுட் மைனிங்கை சொல்லலை, ரியலாக கம்ப்யூட்டர்ஸ் வாங்கி மைன் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பை.